ஆண்டவரும் இரட்சகருமாயும் இருக்கிற இயேசு கிறிஸ்துவின் இனிய நாமத்தினாலே இந்த புதிய நாளிலே பிரவேசித்திருக்கிற உங்களை வாழ்த்துகிறேன். உங்கள் யாவருக்கும் உயிர்த்தெழுந்த ஆண்டவராக இயேசு கிறிஸ்துவின் இனிய நாமத்தினாலே ஈஸ்டர் தின நல்வாழ்த்துதல்களை தெரிவித்துக் கொள்கிறேன். ஆண்டவர் உங்களோடு கூட இருந்து உங்களை ஆசீர்வதித்து உங்களை திடப்படுத்தி பலப்படுத்தி பாதுகாத்து கொள்ளுவாராக. இந்த நாளுக்குரிய ஆண்டவருடைய வார்த்தை மார்க் எழுதின சுவிசேஷம் 16வது அதிகாரம் 4ஆம் வசனம். அந்த கல் மிகவும் பெரியதாயிருந்தது. அவர்கள் ஏறிட்டு பார்க்கிறபோது அது தள்ளப்பட்டிருக்க கண்டார்கள். ஆம் பிரியமானவர்களே, புரட்டப்பட்ட அல்லது தள்ளப்பட்ட கல் உங்கள் நம்பிக்கையை பிரதிபலிக்கிறது. ஆம், மீண்டுமாய் உங்கள் யாவருக்கும் உயிர்த்தெழுந்த இயேசு கிறிஸ்துவின் வல்லமையுள்ள நாமத்தினாலே ஈஸ்டர் தின நல்வாழ்த்துதல்களை தெரிவித்துக் கொள்கிறேன். இந்த மாதத்தின் கடைசி நாள், அதிலும் விசேஷமான ஆண்டவருடைய உயிர்த்தெழுந்த நாள். ஆம், இந்த உயிர்த்தெழுந்த ஓய்வு நாளிலே புரட்டப்பட்ட கல் உங்கள் வாழ்க்கையில என்னென்ன நன்மையை கொண்டு வர போகிறது என்பதை நீங்கள் அறிந்து கொள்ளப் போகிறீர்கள். ஆண்டவர் உங்களோடு கூட இருக்கிறார். மரித்தேன், ஆனாலும் இதோ சதா காலங்களிலும் உயிரோடு இருக்கிறேன் என்று சொன்ன தேவன் அல்லவா? சதா காலங்களிலும் உயிரோடு இருக்கிற தேவனை நீங்களும் நானும் தொழுது கொள்ளுகிறோம். ஆகினால் பிரியமானவர்களே, உங்கள் நம்பிக்கை ஒரு நாளும் வீண் போகாது. உங்கள் நம்பிக்கை இந்த நாளிலே விருத்தி அடைவதாக. இயேசு கிறிஸ்துவானவர் வேத வாக்கியங்களின்படி நம்முடைய பாவங்களுக்காக மரித்து அடக்கம் பண்ணப்பட்டு வேத வாக்கியங்களின்படி மூன்றாம் நாளிலே உயிரோடு கூட எழுந்தார். ஆம், அவர் சொன்னபடியே உயிர்த்தெழுந்தார். அவர் உயிர்த்தெழுந்த பொழுது எல்லோருக்கும் மகிழ்ச்சி. உண்மையாகவே அவரை நேசித்தவர்களுக்கும் அவரை பின்பற்றினவர்களுக்கும் அவரை தேடினவர்களுக்கும் அவரை அறிந்தவர்களுக்கும் அது பெரிய மகிழ்ச்சியை கொண்டு வந்தது. அவர்கள் சந்தோஷமும் மகிழ்ச்சியும் அடைந்தார்கள். ஆச்சரியப்பட்டு போனார்கள். ஆண்டவருக்குள்ளே மகிழ்ந்து களி கூர்ந்தார்கள். அதுதான் உயிர்த்தெழுந்த நாள். உங்கள் வாழ்க்கையில கூட அப்படிப்பட்ட மேலான மகிழ்ச்சியை ஆண்டவர் கொடுக்க சித்தம் கொண்டிருக்கிறார். இங்கே ஆண்டவருடைய சீஷர்களில் ஒரு சிலர், அதுவும் ஸ்திரீகள் சில பேர், அதிகாலை வேளையில இயேசு கிறிஸ்துவினுடைய கல்லறையை பார்க்க கடந்து செல்லுகிறார்கள். அங்கே கல்லறையிலே மிகப்பெரிய கல்லை இயேசுவின் கல்லறைக்கு தடுப்பாக தடையாக அடைத்து வைக்கப்பட்டிருந்ததை அவர்கள் அறிந்தார்கள். அவர்கள் புறப்பட்டு செல்லும் பொழுது அந்த கல்லை யார் நமக்காக புரட்டி தள்ளுவார்கள் என்று ஒரு யோசனையோடு, ஒரு கலக்கத்தோடு இயேசுவின் சரீரத்தை தான் அவர்கள் பார்க்க போனார்கள். பிரியமானவர்களே, அவர்கள் அங்கே போய் ஏறெடுத்து பார்த்த பொழுது அந்த கல் ஏற்கனவே தள்ளப்பட்டிருக்க கண்டார்கள். இயேசு உயிரோடு எழுந்ததை அறிந்து கொண்டார்கள். தங்களுக்குள்ளே மகிழ்ச்சியையும் சந்தோஷத்தையும் பூரணமாக்கி கொண்டார்கள். எனக்கு அன்பான தேவ பிள்ளைகளே, இந்த உயிர்த்தெழுந்த ஓய்வு நாளிலே உங்களுக்காக ஆண்டவர் வெளிப்படுத்துகிற சத்தியம், உங்கள் சந்தோஷம், உங்கள் மகிழ்ச்சி, உங்கள் நன்மை, உங்கள் சமாதானம் போன்றவற்றை பெற்றுக்கொள்ளுவதற்கு தடையாயிருக்கிற கல் ஏற்கனவே புரட்டப்பட்டாகிவிட்டது. தடையாயிருக்கிற எல்லா சூழ்நிலைகளையும் ஆண்டவர் மாற்றிவிட்டார். அவர் உயிரோடு இருக்கிறார், சதா காலங்களிலும் உயிரோடு இருக்கிறார், அவர் உங்களோடு இருக்கிறார். இந்த நம்பிக்கையோடு உங்கள் வாழ்க்கை பிரயாணத்திலே நீங்கள் சந்தோஷமாய் முன்னேறுங்கள். ஆம் பிரியமானவர்களே, உயிர்த்தெழுந்த ஆண்டவர் சதா காலங்களிலும் உயிரோடு இருக்கிறவராக இன்றளவும் அவருடைய பிள்ளைகளுக்கு நன்மையை செய்து கொண்டே இருக்கிறார். உங்கள் வாழ்க்கையில எது தடையாய் இருக்கிறது? எந்த காரியத்தை நீங்கள் அடைய முடியாமல் கல் போன்ற பெரிய பிரச்சனை எதிரே நின்று கொண்டு உங்களை மறைத்து கொண்டிருக்கிறது? இந்த உயிர்த்தெழுந்த நாளிலே ஆண்டவருடைய வார்த்தை கடந்து வருகிறது. அந்த கல் புரட்டப்பட்டாகிவிட்டது, அந்த தடை அகற்றப்பட்டாகிவிட்டது, அந்த எதிரான நிலைமை மறைந்து போயிற்று. உங்களுக்காக தேவன் தம்முடைய தூதனை அனுப்பி அந்த எதிரான நிலைமையை மாற்றிவிட்டார். இதோ உங்களுக்கான சந்தோஷம், உங்களுக்கான மகிழ்ச்சி, உங்களுக்கான நன்மை, உங்களுக்கான சமாதானம் உங்களை எதிர்நோக்கி இருக்கிறது. நீங்கள் சுதந்தரித்து கொள்ள மேன்மையான நல்ல நாளை கர்த்தர் உங்களுக்கு உண்டு பண்ணி வைத்திருக்கிறார். இந்த மகிழ்ச்சியை நீங்கள் மாத்திரமல்ல, உங்களை அறிந்த, உங்களுக்கு அறியப்பட்டிருக்கிற எல்லோருக்கும் வெளிப்படுத்துங்கள். ஆம், இயேசு உயிர்த்தெழுந்தார், அவர் சதா காலங்களிலும் உயிரோடு இருக்கிறார். நாளை தினத்திலே ஒரு புதிய மாதத்திலே பிரவேசிக்க போகிறீர்கள். ஏப்ரல் மாதத்திலே நீங்கள் பிரவேசிக்கும் பொழுது ஏப்ரல் முதல் நாள் ஏமாறுகிற நாள் அல்ல. ஏப்ரல் முதல் நாள் உங்கள் நம்பிக்கையை பிரதிபலிக்கிறதற்கு தேவன் உங்கள் வாழ்க்கை பாதையிலே உங்களோடு தொடர்ந்து வருகிற நாள், சதா காலங்களிலும் உயிரோடு இருக்கிறவர் உங்களை பலப்படுத்துகிற நாள் என்று சொல்லி நாளைய தினத்திலும் இந்த உயிர்த்தெழுந்த ஆண்டவரை பற்றி கொண்டு புதிய மாதத்திலே சந்தோஷமாய் பிரவேசியுங்கள். ஆம் பிரியமானவர்களே, உங்கள் வாழ்க்கையிலே உங்களுக்கு எதிராக தடையாயிருந்த கல் புரட்டப்பட்டு விட்டது. தேவனே அதை புரட்டி தள்ளிவிட்டார். தேவ தூதன் மூலமாய் அந்த காரியத்தை தேவன் உங்கள் வாழ்க்கையில நிகழ்த்தினார். இதோ தாம் சதா காலங்களிலும் உயிரோடு இருக்கிறவராக உங்களுக்கு வெளிப்பட்டிருக்கிறார். சொன்னபடியே உயிர்த்தெழுந்த தேவன் சொன்னபடியே நித்திய பாதையிலே உங்களை நடத்துவார். ஜெபிப்போமா? அன்பு தகப்பனே, இந்த உயிர்த்தெழுந்த ஓய்வு நாளின் காலை வேளையிலும் இந்த சத்திய வார்த்தைகளை கேட்ட உம்முடைய பிள்ளைகளை உம்முடைய கரத்தில் ஒப்பு கொடுக்கிறோம். அவர்கள் வாழ்க்கையில தடையாயிருந்த எல்லா கற்களையும், தடை கற்கள் எல்லாவற்றையும் கர்த்தர் அகற்றி போட்டதற்காக நாங்கள் நன்றி சொல்லுகிறோம். உயிர்த்தெழுந்த ஆண்டவருடைய மகிமையான பிரசன்னத்தை உணர்ந்தவர்களாக உமக்குள்ளே மகிழ்ச்சியோடும் சந்தோஷத்தோடும் பலத்தோடும் கிருபையோடும் அவர்கள் முன்னேறி செல்ல ஆண்டவர் உதவி செய்வீராக. இந்த மாதமெல்லாம் நடத்தின தேவன் வரப்போகிற புதிய மாதத்திலும் கரம் பிடித்து கொண்டு செல்லுவீராக. மீட்பர் இயேசுவின் நாமத்தில் ஜெபிக்கிறேன் எங்கள் நல்ல பிதாவே, ஆமேன், ஆமேன். பிரியமானவர்களே, உங்கள் வாழ்க்கையில தடையாயிருந்த கல் புரட்டப்பட்டு விட்டது. ஆமேன்.